ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக சில முக்கியமான தகவல் வந்து சொல்லலாம். அதாவது சவுதி அரேபியாவில் ஒரு மூன்று வருடம் நான் பணிபுரிந்திருக்கிறேன், எனக்கு வந்து சர்வீஸ் மணி வந்து கிடைக்குமா அப்படின்னு சில நண்பர்கள் கேட்குறாங்க. அதாவது நீங்கள் ஒரு வருடம் இரண்டு வருடம் குறைந்தபட்சம் நீங்கள் வேலை செய்தாலே ஒரே கம்பெனியில் உங்களுக்கு சர்வீஸ் மணிலாம் வந்து கிடைக்கும். அதுவும் நீங்கள் வந்து இப்போ மூன்று வருடம் ஐந்து வருடங்கள்லாம் நீங்கள் வேலை செய்யும் பொழுது உங்களுக்கு அதிகமான சர்வீஸ் மணி வந்து கிடைக்கும். அந்த சர்வீஸ் மணி வந்து உங்களுடைய பேசிக் சேலரி வந்து மாதம் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ அதனால் நல்ல பேசிக் சேலரியில் சவுதி அரேபியாவில் வேலை செய்வது தான் ஒரு சிறந்த முறையாக இருக்கும். சவுதி அரேபியாவுடைய மன்னர் சல்மான் வந்து ரீசெண்டாக ஒரு முக்கியமான தகவல் வந்து அறிவிச்சிருந்தார். அதாவது பத்து முறைக்கு மேலே ரத்த தானம் வந்து செய்ததை அங்கீகரிக்கும் விதமாக எட்டு வெளிநாட்டவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மெடல்ஸ்லாம் வந்து பதக்கம்லாம் வந்து அணிஞ்சிருந்தாங்க. அவங்க அதெல்லாம் கொடுத்தாங்க அவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ வெளிநாட்டவர்கள் நம்ம தமிழர்களே நிறைய பேர் வந்து ரத்த தானம்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய அந்த ரத்த தான எண்ணிக்கையை வந்து சவுதி சுகாதார அமைச்சகத்துடைய அந்த செயலி அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து பதிவு செய்யும் பொழுது ஸோ உங்களுக்கும் அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கும். அது ஒரு அங்கீகாரம் அப்படின்றதையும் நீங்கள் வந்து அதிக முறை நீங்கள் ரத்த தானம் வந்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. பத்து முறைக்கு மேலே ரத்த தானம் செய்த செய்தவர்களுக்கெலாம் இந்த மெடல்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு தகவலை தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் ஒரு முக்கியமான தகவல், அதாவது வெளிநாட்டவர்கள் வந்து வருடக்கணக்கில் தங்கியிருக்கிறவங்க வந்து ஃபேமிலியை வந்து இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு நினைப்போம். ஸோ அப்படி வந்து கூட்டிகிட்டு வர நினைக்கிற நண்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி என்னென்னா, விசிட் விசாவில் நீங்கள் வந்து யாரெல்லாம் வர்றாங்களோ, எந்த டைப் ஆஃப் விசிட் விசாவில் நீங்கள் வந்தாலும் சரி, அதாவது உங்களுடைய விசா வேலிடிட்டி வந்து ஃபஸ்ட்டு முப்பது நாள் இருக்குன்னா அதை நீங்கள் அகைன் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பது மாதம் வரையும் கூட இரநூத்தி எழுபது நாட்கள் வரையும் அதிகபட்சம் வந்து விசிட் விசாவில் இருக்கிறவங்க வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா இப்போ மல்டிபிள் என்ட்ரி விசா வந்து நமக்கு வந்து கிடைக்காத காரணத்தினால ஸோ இந்த மாதிரி விசிட் விசாவில் வர்றவங்க இந்த வாய்ப்பு வந்து பயன்படுத்தி அதிக நாட்கள் வந்து ஃபேமிலி கூட நீங்கள் வந்து தங்கிக்கிற முடியும். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களுடைய விசிட் விசா வந்து நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் வரை விசிட் விசாவில் இருக்கிறவங்க வந்து சவுதி அரேபியாவில் வந்து தங்க முடியும். ஸோ அதற்கான உங்களுக்கு விசா வந்து எக்ஸ்டென்ஷன் எல்லாமே இப்போ வந்து எளிதாக வந்து இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவில் அந்த பருவகால நோய்களை வந்து தடுப்பதற்காக, அதே மாதிரி இப்போ நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிப்பதற்காக கு குறிப்பாக குழந்தைகள், அதே மாதிரி வயது அதிகமானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் இவங்கெல்லாம் தடுப்பூசி வந்து எடுத்துக்கிற மாதிரி சவுதி அரேபியாவுடைய சுகாதார அமைச்சகம் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அது செகால்டி அப்ளிகேஷன்லேயே வந்து வெளிநாட்டவர்களும் சரி அவங்களும் அதில் நீங்கள் அப்ளை செய்து கொள்ளலாம். அதே மாதிரி ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லாம் வந்து இலவச சிகிச்சை முறையும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது அந்த செகால்டி மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு வந்து சவுதி அரேபியாவில் வந்து இலவச மருத்துவ சிகிச்சையெல்லாம் வந்து கிடைக்குதா, நீங்கள் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் வந்து அதாவது நீங்கள் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி சவுதி அரேபியா ரியாலுக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவு ரீசனாக இருக்கிறனால நீங்கள் வந்து ஊருக்கு பணம் அனுப்புபவர்கள் வந்து அனுப்பலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ எவ்வளோ தான் நம்ம வந்து சம்பாரித்தாலும் மாதம் நமக்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து சேவ் பண்ணுறது தான் ஒரு சிறந்த ஒரு முறையாக இருக்கும். ஏன்னா வருடமோ ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கூட வேலை செய்வீங்க, பட் திரும்ப வந்து ரிட்டன் ஊருக்கு போயிட்டு நம்ம இருக்கும் பொழுது அங்கே வந்து என்ன தான் சம்பாரித்தாலும் அமௌண்ட் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் சேவிங் வந்து பண்ணுறது ஒரு சிறந்த முறையாக இருக்கும். பல்வேறு சேவிங் ஸ்கீம்லாம் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு ஸ்கீமில் நீங்கள் சேவ் பண்ணுறது நல்லது. Okay friends, thank you.